திங்களூர் கைலாசநாதர் கோயில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற நவகிரக தலங்களில் ஒன்றாகும். இந்த கோயில் சந்திர பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இத்தலம் திருவையாற்றில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்தில் இருந்து சுமார் முப்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இது ஒரு தேவார வைப்புத்தலமாகும். அதாவது சிவபெருமான் மீது பக்தி உணர்ச்சியுடன் பாடப்பட்ட திருப்பாடல்களுக்கு முதன்மையான இடமாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் மூலவர் சிவபெருமானாகிய கைலாசநாதர் ஆவார். கைலாசம் என்பது சிவபெருமான் வசிக்கும் புனித மலை ஆகும். மேலும் நாதர் என்பது ஆண்டவன் அல்லது கோடி என்ற பொருள்படும். இத்தலத்தின் முக்கியமையான தாயார் அம்பாள் பெயர் பெரிய நாயகி ஆகும். பெரிய நாயகி என்ற பெயர் சக்தியின் மிகப்பெரிய வடிவம் மற்றும் தாயுமானவளின் பன்முகத்தன்மையை குறிப்பதாக கூறப்படுகிறது. திங்களூர் கைலாசநாதர் கோயிலின் தனிச்சிறப்பு இதன் சந்திர புஷ்கரிணி தீர்த்தம் ஆகும். இந்த தீர்த்தத்தில் நீராடுவதால் சந்திர பகவானால் ஏற்படும் தோஷங்களும் மன அழுத்தம் மற்றும் மனதை பாதிக்கும் பிரச்சினைகளும் நீங்கும் என நம்பப்படுகிறது. மேலும் இக்கோயிலில் சந்திர பகவானுக்கு பிரத்தியேகமாக உள்ள சன்னதி இந்த கோயிலை சந்திர தலமாக உயர்த்தியுள்ளது. கோயிலின் நடுப்பகுதியான கருவறையில் சிவபெருமான் கைலாசநாதர் வடிவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். வரலாறு மற்றும் புராணங்கள். இக்கோயில் சோழர் கால கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. சோழர்கள், குறிப்பாக ராஜராஜ சோழன் போன்றவர்கள், பல்லவ மற்றும் பாண்டியரின் கட்டிடக்கலை கலவையை உள்வாங்கி மிக அழகான கோவில்களை கட்டினர். திங்களூர் கைலாசநாதர் கோயில் அந்த அளவிலான கலை நுணுக்கத்தையும் கட்டுமான திறமையையும் வெளிப்படுத்துகிறது. இக்கோயிலின் புனித கதை பண்டைய காலத்தில் இருந்த ஒரு புராண கதையை அடிப்படையாக கொண்டது. நிலக்கரிச்சிவன் சந்திர பகவானின் தப்பிப்புக்கு வழி காட்டியதாக நம்பப்படுகிறது. சந்திர பகவான் தனது சாபவிமோசனம் பெறுவதற்காக இங்கு வழிபாடு செய்தார் என்பதையும், அதன் பின்பே சந்திர பகவானின் தோஷங்கள் குணமடைந்தது என்றும் புராணம் கூறுகிறது. நவக்கிரக தலங்களின் முக்கியத்துவம். தமிழகத்தின் நவக்கிரக தலங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியாக கோயில்கள் அமைந்துள்ளன. இந்த கோயில்கள் நவக்கிரகங்களின் பாதிப்புகளை குறைத்து அதனால் ஏற்படும் மனநோய், உடல் பாதிப்புகள் போன்றவற்றிலிருந்து விடுபட உதவுவதாக நம்பப்படுகிறது. அதில் திங்களூர் கோயில் சந்திரனுக்கான பிரதான தலமாக விளங்குகிறது. சந்திரனின் பார்வையால் வாழ்க்கையில் மன அழுத்தம், மன உளைச்சல் போன்றவை ஏற்படக்கூடியவை என்று நம்பப்படுகிறது. இதனாலேயே சந்திர பகவானுக்கு வழிபடுபவர்கள் இங்கு அதிக அளவில் வந்து மன அமைதியை நாடி வழிபாடு செய்கின்றனர். தற்கால பூஜைகள் மற்றும் வழிபாட்டு.